ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம் சுவாமி. எங்கள் ஆண்டவர், உம்முடைய மக்கள் மத்தியிலே சேவை ஆற்றுவதற்கு எங்களை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு காலங்களிலும் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து எங்களுடைய சேவையின் எல்லையை பெரிதாக்க நீர் உதவி செய்திருக்கிறீர், நன்றி சொல்லுகின்றோம். எப்பொழுதும் குழந்தைகள் மத்தியிலே காணப்படுகிற ஆண்டவரே பிரச்சனைகளை நீர் அறிவீர் சுவாமி. அவர்களுக்கு ஆண்டவரே ஒரு நல்ல சுகமான ஆண்டவரே வந்து சிகிச்சை பெறுகிற பிள்ளைகள் விரைவிலே சுகம் பெற்று உம்முடைய ஆசீர்வாத வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுகிரகம் செய்யும். இதை ஆசீர்வதி.
முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று. நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த கர்த்தாவே, மருத்துவமனையினுடைய இந்த சிறப்பு பிரிவுக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். சிறு பிள்ளைகளிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள், அவர்களை தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்ன ஆண்டவர், ஆட்டிசத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த இடம் ஒரு வாழ்வு தரும் இடமாக, சுகமளிக்கும் ஒரு ஸ்தலமாக ஆண்டவரே நீர் இந்த இடத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். அந்த அன்புக்காக நன்றி சொல்கின்றோம். இங்கே வந்து சிகிச்சை பெறுகின்ற குழந்தைகள் சுகம் பெற்று பெற்றோருக்கும் அவருடைய எதிர்கால வாழ்வுக்கும் ஆசீர்வாதமாக அவர்கள் வளர தேவரீர் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்கிறோம். இந்த அறையை உம்முடைய நாமத்தினாலே பிரதிஷ்டை செய்கிறோம். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் இந்த அறையில் தங்கியிருப்பதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகின்றோம் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஐயா, இங்க பார்த்துக்கோங்க.
பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே இந்த அறையை திறந்து வைக்கிறோம்.
ஆமென். முறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒளியாக ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து.
துவங்கி வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த ஒரு விஷனை தேவன் கொடுத்திருக்கிறார். டாக்டர் ஐயாவுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த இடத்திலே பணி செய்வதற்காக மிஸ்ஸஸ் அந்த கன்ஃபர்மேஷன் கொடுக்கிறது கடினமாக இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்காக நீங்கள் இப்படி செய்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. தேவாதி தேவன் தாமே இந்த இடம் அநேகம் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்க, பயனுள்ளதாக இருக்க உதவி செய்ய வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தேவாதி தேவன் உதவி செய்வார். இப்போது நாம் ஜெபித்து நிறைவு செய்ய இருக்கிறோம்.
அதுக்கு முன்னே எனக்கு அந்த சென்டரை பற்றி